அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்திருக்கக்கூடிய 5 வார்த்தைகளுக்கான கருத்துக்களை பார்க்கலாம். முதல்ல நாட்டிக்கல் மைல். வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்துகளின் தொலைவுகளை அறிவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு அலகு நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது 1.85 கிலோமீட்டர் தொலைவு. இரண்டாவது வியாழன். சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோள் வியாழன். 2 டிகிரி சாய்ந்துள்ளதால் வியாழன் கோளில் பருவ காலம் என்பது இல்லை. 2017 இந்தியாவில் GST அமல்படுத்தப்பட்ட ஆண்டு. நபார்டு விருது. விவசாயம் மற்றும் ஊரக வளர்ச்சிக்கான தேசிய வங்கி தமிழக அரசு முதன்மையான விருதை பெற்றது. ரவுலட் சட்டம் 1919ஆம் ஆண்டு இம்பீரியல் லெஜிஸ்லேட்டிவ் சட்டம் இயற்றப்பட்டது. அதனை எதிர்த்துத்தான் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கினார். அடுத்த வீடியோவில் வேறு சில 5 வார்த்தைகளோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.